பார்த்து வரட்ட சரவணன் வராப்புல.
ஏன் ரைஸ் எல்லாம் சாப்பாடு வாங்கிட்டு தானே கஞ்சி போயிடுவாங்க. ஏன் இங்க நிக்கிறீங்க? அங்க நிக்கல. கோதுமை கஞ்சிக்குமா? நம்ம ஒரு பிளேட்ல மட்டும் ரெண்டு பேருக்கும் சேர்த்து ஒரு பிளேட் வாங்கிக்கிறோம், போதும்.
அதை விட பெருசே விடா, பெருசே விடா. அக்கா அப்படி மேலே தூக்கி வா, அதில்
அண்ணே அது சாப்பாடு கொடுக்குற இடத்துக்கு போயிடுச்சு.
இங்க இருக்க டம்ளர்.
அம்மா வழுக்கும், பார்த்து போங்க, ஜாக்கிரதை, தண்ணி வழுக்கும் அந்த பம்படிக்கிட்ட. ஏன் பாத்திரம் எடுத்து தட்டு எடுத்துட்டு வரலையாங்க? அம்மா ஜாக்கிரதா, இடிச்சிடாதீங்க, இடித்து மேலே ஊற்றிடாதீங்க, ஹீட்டாக இருக்கு எல்லாம்.
இங்க வாட்டர் can செங்கடி காணும். Thank you பாப்பா. Water can.
குருவாழ்க குருவே துணை, குருவாழ்க குருவே துணை. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படும். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குருவாழ்க குருவே துணை. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படும். சிவராமபுரம் குருவாழ்க குருவே துணை, குருவாழ்க குருவே துணை. சிவராமபுரம் சிவராமபுரம் சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். மாதத்தின் முதல் வாரம் வியாழக்கிழமை இன்று கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. மற்ற வாரங்களில் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. சிவராமபுரம் குரு வாழ்க குருவே துணை, குரு வாழ்க குருவே துணை. டம்ளர் சரியா போயிடுச்சா? டம்ளர்லாம் எங்கே? எல்லாம் சரியா போயிடுச்சா? அவங்க டம்ளரே இல்லைன்றாங்க பாரு. எங்கே இங்கே இருக்கு டம்ளரை? அது பாரு, அது இல்லைங்குது பாரு. ஆ அங்கே இருக்கு, ஆனால் அந்த பக்கம் போகல. இருக்கு.
அம்மா வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. வார அம்மா சுட போதுமா, அவசரப்படாதீங்க. வச்சு வச்சு வாங்கி பார்த்து ஊற்றியா, மெதுவாக வாங்கிங்க, மெதுவாக வாங்கிங்க. 2 டம்ளர் போகுது. கோதுமை கஞ்சி அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. கோதுமை கஞ்சி அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதந்தோறும் முதல் வாரத்தில் கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. மற்ற வாரங்களில் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. சிவராமபுரம். மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படும். மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படும். மற்ற வாரங்களில் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. சிவராமபுரம், சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை, குருவே துணை. சிவராமபுரத்தில் மாதந்தோறும் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படும். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம், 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 சிவராமபுரம்.
இதா?
இல்லையா, தீர்ந்து போச்சா? ஏதோ வாளி இருக்கும். இதோ இருக்க சரவணனை கேளுங்க, எல்லாம் கொடுப்பாரு.
எங்க வாலி இருக்கு என்ன?
ஓ, வாங்கிட்டு ஊற்றி பாருயா, கொடுங்கய்யா. அங்கே பிள்ளைதெல்லாம் எடுத்து கொடுங்கய்யா. கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதந்தோறும் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
ஏன் இன்னைக்கு என்ன நடத்துறீங்க? போன வாரம் நடத்துறீங்க, எப்படி
வாட்டர் கேன்ல கொஞ்சமா என் புள்ளதான் இருக்கு.
கரெக்டா இருக்கா?
அத்திமரம், நல்ல அத்திமரம். இந்த சிவராமபுரத்தில் இருக்கிறது மிகவும் சிறப்பு. இந்த அத்திமரம் சிவராமபுரத்தில் அமைந்தது மிகவும் சிறப்பு. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். எனக்கு ஒரு டம்ளர்.
அந்த இடத்துல தான் சர்வீஸ் பண்ணுப்பா.
ம்.
துணி அக்னி. குருவாழ்க குருவே துணை. சிவராமபுரம். ஓம் சாய்ராம். துணி அக்னி. இந்த அக்னியை 9 முறை வலம் வரும். இந்த அக்னியை 9 முறை வலம் வரும். குருவாழ்க குருவே துணை. சிவராமபுரம். இந்த அக்னியை 9 முறை வலம் வரவும். குருவாழ்க குருவே துணை. ஓம் சாய்ராம். சக்கூர் சாய்நாதா ஸ்ரீடிவாசா. மயிலாடுதுறையிலேருந்து 15 கிலோமீட்டர் தூரத்திலும், கும்பகோணத்திலிருந்து 21 கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. அனைவரும் வருக, அருள் பெறுக. வாரந்தோறும் அரிசி கஞ்சி வாக்கப்படும். மாசத்தில் முத வாரம் கோதுமை கஞ்சி வாக்கப்படும். ஓம் சாய்ராம். சக்குர் சாய்நாதா ஸ்ரீடிவாசா. ஓம் சாய்ராம். சக்குர் சாய்நாதா ஸ்ரீடிவாசா. குருவாழ்க குருவே துணை. சிவராமபுரம். துணி அக்னி. இந்த அக்னியை 9 முறை வலம் வரவும். வாரந்தோறும் அரிசி கஞ்சி வாக்கப்படும். மாசத்தில் முத வாரம் கோதுமை கஞ்சி வாக்கப்படும். அனைவரும் வருக, அருள் பெறுக. உங்கள் திருக்கரங்களால் பாலாபிஷேகம் பண்ணலாம். உங்கள் திருக்கரங்களால் ஆரத்தி எடுக்கலாம் சிவராமபுரத்தில். ஓம் சாய்ராம். சக்குர் சாய்நாதா ஸ்ரீடிவாசா. ஓம் சாய்ராம். சக்குர் சாய்நாதா ஸ்ரீடிவாசா. அக்னி துணி. இந்த அக்னியை 9 முறை வலம் வந்து இடது பக்கம் 3 தடவையும் வலது பக்கம் 3 தடவையும் தலையில் சுற்றி அக்னியில் செலுத்தவும். இந்த அக்னியில் செலுத்தவும். குருவாழ்க குருவே துணை. சிவராமபுரம். அனைவரும் வருக, அருள் பெறுக. ஓம் சாய்ராம். சக்குர் சாய்நாதா சிரடிவாசா. அத்திமரம். குருவாழ்க குருவே துணை. அத்திமரம் தத்தர் வாசம் செய்வதாக ஐதீகம். இந்த மரத்தில் தத்தர் வாசம் செய்வதாக ஐதீகம்.
தத்தாத்திரர் இந்த மரத்தில் வாசம் செய்வதாக ஐதீகம். இந்த அத்தி மரத்தில் தத்தார் வாசம் செய்வதாக ஐதீகம். இந்த அத்தி மரத்தை 7 முறை வலம் வரவும். இந்த அத்தி மரத்தை 7 முறை வலம் வரவும். குரு வாழ்க, குருவே துணை. சிவராமபுரம் தத்தாத்திரர். ஓம் நமம் தத்தாத்திரர். ஓம் நமம் <clears throat> தத்தாத்திரர். ஓம் நமம் தத்தாத்திரர். இந்த தத்தாத்திரர் இந்த மரத்தில் வாசம் செய்வதாக ஐதீகம். 7 முறை வலம் வரவும். குரு வாழ்க, குருவே துணை. சிவராமபுரம். அத்திமரம், நல்ல அத்திமரம். தத்தர் வாசம் செய்யும் மரம் அத்திமரம். குரு வாழ்க, குருவே துணை. சிவராமபுரம். ஓம் சாய்ராம் சக்குர் சாய்நாதா ஸ்ரீடிவாசா. ஓம் சாய்ராம் சக்குர் சாய்நாதா ஸ்ரீடிவாசா. ஓம் சாய்ராம். ஓம்.
3 மணிக்கு மாயவரம் போகுது ட்ரெயின். 3 மணிக்கு மாயவரம் போகுது. கும்பகோணத்துலேருந்து எத்தனை மணிக்குன்னு பார்த்துக்கங்க. நீ வியாழக்கிழமை கும்பகோணத்துலேருந்து போகுது, மாயவரம் போகுது, மயிலாடுதுறை. குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம், சிவராமபுரம். துணி அக்னி, அக்னி துணி, அக்னி துணி. இந்த அக்னியை மட்டைக்காயுடன் 9 முறை வலம் வருதல் வேண்டும். இந்த அக்னியை 9 முறை வலம் வருதல் வேண்டும். மட்டைக்காயுடன் வலம் வருதல் மிகவும் நல்லது. 9 முறை வலம் வந்து கையில் வைத்திருக்கும் மட்டைக்காயை இடதுபுறம் 3 முறை, வலதுபுறம் 3 முறை தலையை சுற்றி, இடதுபுறம் 3 முறை, வலதுபுறம் 3 முறை தலையை சுற்றி அக்னியிலிட நம்மளுடைய கண் திருஷ்டி விலகுகிறது. கண் திருஷ்டி விலகுகிறது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. 9 முறை வலம் வந்து 3 முறை இடதும் புலம் வலதும் சுற்றி அக்னியிலிட நம்மளுடைய கண் திருஷ்டி விலகுகிறது. குரு வாழ்க, குருவே துணை. பில்லி சூனியமும் அகல்கிறது. பில்லி சூனியமும் அகல்கிறது. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம். sai thondargal YouTube channel, sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும்.
குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். கும்பகோணத்திலிருந்து 21 கிலோமீட்டர் தூரத்திலும் மயிலாடுதுறையிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. இங்கு பாடகச்சேரி ராமலிங்கசாமி திருக்கோயிலும் உள்ளது. பஞ்சமுக ஆஞ்சநேய திருக்கோயிலும் இங்கு உள்ளது. 105 அடி உயரமுள்ள ஆஞ்சநேய திருக்கோயிலும் இங்கு உள்ளது. சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. அத்திமரம், நல்ல அத்திமரம். இந்த அத்திமரத்தை 7 முறை வலம் வருதல் வேண்டும். இந்த அத்திமரத்தை 7 முறை வலம் வருதல் வேண்டும். நாம் நினைத்த காரியங்கள் அனைத்தையும் நடத்தி தருகிறது. நாம் நினைத்த காரியங்கள் அனைத்தையும் நடத்தி தருகிறது. தத்தாத்திரேயர் இதில் வாசம் செய்வதாக ஒரு ஐதீகம். தத்தாத்திரேயர் இந்த அத்திமரத்தில் வாசம் செய்வதாக ஐதீகம். குரு வாழ்க, குருவே துணை. அத்திமரம் நல்ல அத்திமரம். இந்த அத்திமரம் மகாராஷ்டிராவில் பீமாசங்கர் என்று அழைக்கப்படும் ஜோதியலிங்கத்தில், பீமாசங்கர் என்று அழைக்கப்படும் மகா ஜோதியலிங்கத்தில் மிக அருகாமையில் உள்ளது. மிக பிரம்மாண்டமாக உள்ளது. இந்த அதே அத்திமரம் நமது சிவராமபுரத்தில் அமைவது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. குருவாழ்க, குருவே துணை. சாய்ராம். சிவராமபுரம்.